நமோ Varahi. நேற்று ஒரு பதிவு வந்து பார்த்துருந்தேன், வியா வாராகி வியாபாரமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைக்குனே நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா வாராகி அம்பால வந்து நிறைய பேர் வியாபாரமாக பார்க்குறாங்க, வியாபாரமாக பண்ணுறாங்க, அது தவறு தான். ஏன்னா வாராகி உக்ர தெய்வம் தான், வாராகிய உபாசனை பண்ணி தீட்சை பண்ணி தான் பூஜை பண்ணணும், எல்லாமே தெரியும். வாராகி பற்றி பேசும்போது, வாராகி உபாசகராக நான் இருக்கும்போது நான் கண்டிப்பாக இதில் சில விளக்கங்கள் சொல்லணுங்கிறது என்னோட கடமை. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறதுனால பேசுகிறேன். வாராகி அம்பாளுக்கு நடராஜர் அலங்காரம் பண்ணக்கூடாது, வாராகி அம்பாளுக்கு லலிதா அலங்காரம் பண்ணக்கூடாது என்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முதல்ல எக்ஸ்பிளனேஷன் பண்ணிக்கிறேன். வாராகி அம்பாளுக்கு லலிதா அலங்காரம் பண்ணக்கூடாது, நடராஜர் அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னா ஒரே ஒரு கேள்வி, சுவாமிக்குள்ளதான் அம்பாளும் இருக்கிறா, அம்பாளுங்கிறது எல்லா சக்தியும் ஒரே சக்திங்கிறது தானே உண்மை. அப்ப வாராகி வேற அம்பாள் வேறையா? லலிதாவோட படைத்தளபதி தான் வாராகி, அப்ப லலிதா அலங்காரம் பண்ணக்கூடாதா? சரி ஓகே, லலிதா அலங்காரம் பண்ணக்கூடாது, நடராஜர் அலங்காரம் சுத்தமா பண்ணக்கூடாதா? ஓகே, ஏன் பண்ணக்கூடாது? சுவாமியும் அம்பாளும் வேற வேறையா? சரி, சுவாமியும் அம்பாள் வேற வேறனா அம்பாளோட வந்து சிவபத்னி தானே, அம்பாள் வேற யாரும் கிடையாது, அம்பாளோட சொர்பம் தானே. அதாவது அம்பாளோட சொர்பம் தானே. உக்ர தெய்வமா இருந்தா சரி, இதுக்கெல்லாம் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். மீனாட்சி தானே, மீனாட்சி மீனாட்சியா தானே இருக்கணும், எதுக்கு மீனாட்சிக்கு மகிஷாசுர மர்த்தினி அலங்காரம் பண்ணணும்? சொக்கநாதர் தானே, சொக்கநாதர் சொக்கநாதராகவே இருக்கலாமே, ஏன் திருவிளையாடல் தான் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் பார்த்துருக்கோமே, ஏன் திருவிளையாடல் பிட்டுக்கு மண் சுமக்கிற மாதிரி நம்ம அலங்காரம் பண்றோம்? சொக்கநாதர் சொக்கநாதராகவே ரியாலிட்டியா வரலாமே, மீனாட்சி மீனாட்சியா வரலாமே, ஏன் நவராத்திரியில மீனாட்சிக்கு காமாட்சி அலங்காரம் பண்ணலாம்? ஏன் மீனாட்சி தானே, அப்படி பண்ணலாம் இல்லையா? ஏன் அதுக்காக நான் மீனாட்சியோ சொக்கநாதரையோ கம்பேரிசன் பண்ணலாம்? அது என்ன காரணம்னா, அப்ப மீனாட்சிக்கோ சொக்கநாதருக்கோ இல்ல மித்த தெய்வங்களுக்கோ நம்ம அலங்காரம் பண்ணும்போது அது தவறு இல்லைன்னு சொல்லும் போது, வாராகியும் ஒரு அன்னையோட சொர்பம் தான், அம்பாள் தான், அவள் வேறு இல்லை மீனாட்சி வேற கிடையாது. அதாவது ராஜமாதங்கி வேற இல்லை, வாராகி வேற இல்லை, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தண்டினியும் ராஜமாதங்கியும் வேற கிடையாது. அப்படி இருக்கும்போது வாராகிக்கு வந்து லலிதா அலங்காரம் பண்ணக்கூடாது, ராஜராஜேஸ்வரி அலங்காரம் பண்ணக்கூடாதுங்கிறது முழுக்க முழுக்க தவறு. எந்த ஆகமத்துல நான் கேட்கிறேன், எந்த ஆகமத்துல உற்சவமூர்த்திக்கு வேற அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அந்த ஆகமத்தை என்னிட்ட காட்டுங்க. ஆகம பிரகாரம் பேசணும்னா நான் ஒரே ஒரு விஷயம் பேசுறேன், உற்சவருக்கு எந்த அலங்காரம் வேணாலும் பண்ணலாம். ஆகமத்துல உற்சவருக்கு அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, உற்சவமூர்த்தியை ஆணாகவும் காட்டலாம் பெண்ணாகவும் காட்டலாம், அது நல்லா புரிஞ்சுக்கணும். மூலவருக்கு அப்புறம் தஞ்சாவூர்ல மட்டும் அந்த அலங்காரம் மட்டும் பண்றாங்க, ஏன் தஞ்சாவூர்ல பண்ணக்கூடாது? தஞ்சாவூர்ல இருக்கிற அம்பாள் மூலவர், மூலவருக்கு அவங்க காப்பு போட்டு தான் காட்டுறாங்க. இதே வாராகி போல உள்ள கோவில் எல்லாம் நிறைய அலங்காரம் பண்றாங்க. மூலவருக்கும் உற்சவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். உற்சவருக்கு என்ன அலங்காரம் வேணாலும் பண்ணலாம், அது முழுக்க முழுக்க தவறே கிடையாது. நான் வந்து வியாபாரம் பண்றதையோ இல்லை அவங்க விஷயம் செய்யறதையோ நான் வந்து கண்டிப்பா நானும் கண்டிக்கிறேன். ஏன்னா அம்பால முறைப்படி பூஜை பண்றவங்க தான் பூஜை பண்ணணும், மித்தவங்கெல்லாம் தயவு செய்து வச்சு அம்பால இது பண்ணக்கூடாதுங்கிறத நான் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, உக்ரமான தெய்வத்துக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது முழுக்க முழுக்க தவறு.
அப்புறம் சில விஷயங்கள் சொல்றீங்க, சுடலைமடை சுவாமியே வாராகி, அது தப்பு. அதாவது எந்த ஒரு தெய்வமோ அந்த தெய்வத்தை கரெக்டாக பண்ணுங்க. இன்னைக்கு வாராகி தெரியுங்கிறதுக்காக, வாராகியை எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதுக்காக வாராகியை எல்லாரும் செஞ்சிடக்கூடாது. அது முழுக்க முழுக்க தவறு. அந்த தவறை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வாராகிக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரம் பண்ணக்கூடாது, நடராஜர் அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். புரட்டாசி மாசத்துல புளியோதரையும் தேங்காய் தயிர் சாதத்திலையும் தழுகையில, அதாவது பெருமாளுக்கு வந்து மிளகாயில வந்து கண்ணு வைக்கலாம். இது எந்த ஆகமம் சொல்லியிருக்கு? எந்த ஆகமத்துல இப்படி வந்து போடலாம்? வைஷ்ணவத்துல சொல்லியிருக்கா புளியோதரையில வந்து முகம் போட்டு தழுக போடலாம்னு சொல்லியிருக்கா? எந்த ஆகமம் சொல்லியிருக்குன்னு அந்த ஆகமத்தை காட்டுங்க. எந்த ஆகமத்துல ஒரு உற்சவ சாமிக்கு நடராஜர் அலங்காரம் பண்ணக்கூடாது, காமாட்சி அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு நான் சொல்றேன். உற்சவருக்கு அலங்காரம் பண்றதுக்கு எதுவும் இல்லை. நின்ற கோலம், அமர்ந்த கோலம், படுத்த கோலம், ஓடுற கோலம், இந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணலாமா? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எந்த சுவாமியுமே சைனாதியில அலங்காரம் பண்ணும்போது ஏன் இது வரைக்கும் எல்லா ஆகம கோயில கூட தான் சுவாமி சைனாதி அலங்காரம் உண்டு, ஏன் வாராகிக்கு சைனாதி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா ஆகமம்? வாராகிக்குன்னு ஒரு ஒரு வரிமுறைகள்லாம் நம்ம போடப்படாது. வாராகியும் ஒரு அம்பாள் தான், அவளும் ஒரு சக்தி தான். எப்படி எல்லா சக்திகளும் ஒரு சக்தி இருக்கோ அதே போலதான். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எந்த ஒரு ஆகமத்திலையும் இறைவனுக்கு உருவம்ங்கிறது நம்மளா உருவாக்கிக்கிட்டது. அது நம்ம எல்லாத்துக்குமே புரியும் இல்லையா? ஜோதி சொர்வம் தான் இறைவன். அப்ப எந்த ஒரு ஆகமம் சொன்னது உங்களுக்கு வந்து சுவாமிக்கு எட்டு கை வைக்க கூடாது, பத்து கை வைக்க கூடாதுன்னு? அது போல நான் என்ன சொல்றேன், நடராஜரும் குறைந்தவர் இல்ல, வாராகியும் குறைந்தவர் இல்ல. என்ன பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரே சக்தி தான். நம்ம பார்க்குற கண்ணுக்கு தான் இருக்கிறது. நடராஜர் பண்ணக்கூடாது, மீனாட்சி பண்ணக்கூடாது, காமாட்சி பண்ண, என்ன பொறுத்தளவுக்கு வாராகிக்குள்ள எல்லா தெய்வமும் அடக்கம். இப்ப ஒருத்தவங்க உபாசனை எடுத்திருக்காங்க, இப்ப வந்து ஒரு ஸ்ரீமகா உபாசனை, ஒரு சிவதீட்சை எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு சிவபெருமான் மட்டும்தான் பிரதானமா இருப்பாங்க. ஆனா அவங்க சிவபெருமானையே அலங்காரம் பண்ணி பார்க்க கூடாது நம்ம சொல்லக்கூடாது. இப்ப சிவபெருமான் அரு உருவமானவர், அவருக்கே நம்ம முகம் பண்ணி பார்க்கிறோமே, ஏன் பண்ணி பார்க்கணும்? ரியாலிட்டியா அவர் லிங்க சொரூபத்திலேயே வச்சுக்க வேண்டியதானே. ஏன் அன்னாபிஷேகம் பண்றோம்? சிவபெருமானுக்கு ஏன் அன்னாபிஷேகம் பண்ணும்போது முகம் பண்றோம்? அவர் தான் அரு உருவமே. அது போல தயவு செய்து நம்ம சொல்ற விஷயத்த தாராளமா சொல்லுங்க. சொல் உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் எந்த ஒரு தெய்வத்தையும் இதை செய்யறது தவறுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. நான் மறுபடியும் சொல்றேன், அம்பாளுக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்றது தவறே கிடையாது. ஏன்னா எல்லா சக்தியும் ஒரே சக்தி தான். இதை வந்து நம்ம ஒருத்தவங்களை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க, அதை பத்தி அதை நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க இதை வியாபாரமா வச்சுக்கிறத அதை பத்தி பேசுறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனா அம்பாளை குறைத்து ஒப்பிடும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு நீங்க அப்படி சொல்லி இப்படி சொல்லி சுவாமி உக்ரமான சாமி தான், ஆனா இருந்தாலும் அந்த சாமிக்கு சக்தி இருக்கு, ஆனா அந்த சாமி அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது ஏதோ இந்த சுவாமி ஒரு தனிப்பட்ட சுவாமியை நீங்க காட்டுறீங்க. கிடையாது. காளிக்கு என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி வாராகிக்கும் இருக்கு.
மீனாட்சிக்கு என்ன சக்தி இருக்கோ அதே வாராகிக்கும் இருக்கு. அப்ப மீனாட்சி வேற, வாராகி வேற, காளி வேற கிடையாது. காளியோட சொரூபமா தான் வாராகியே பட பார்க்கப்படுறது. பிரித்திங்கரா, காளி, வாராகி, உத் உக்ரமான தெய்வங்கள்லாம் கண்டிப்பா போற்றப்படக்கூடிய இடத்துல இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கேங்கிறதுக்காக அம்பாளுக்கு அதை செய்யக்கூடாது, இந்த அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு தயவு செய்து ஒரு விஷயம் சொல்லும் போது அந்த அம்பாள் அவளும் ஒரு அம்பாள் தான் அப்படின்னு நினைச்சு பேசணும். அதை விட்டுட்டு இவ உக்ர தெய்வம், இவளுக்கு நீங்க எப்படி நடராஜர் அலங்காரம் பண்ணலாம், இவ உக்ர தெய்வம், இவளுக்கு எப்படி நீங்க வந்து கா லலிதா பண்ணு, லலிதாவோட தலைவி, தலைவியோட அவதாரம் எடுத்துக்கிறதுல என்ன இருக்கு? நான் உடனே எனக்கு சொல்றேன்ப்பா, இன்னைக்கு இந்த நாட்டோட ஒரு தலைவரா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட வேஷம் நம்ம ஒரு சராசரி குடிமகன் போடுறதுல என்ன இருக்கு? எப்படி அவர் தான் போடணும், நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அது போல அம்பாளோட படத்தலைவி தான், அதனால செய்யலாம். இது யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காகவோ கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நான் சொல்லலை. எல்லா அன்னையும் ஒரே அன்னை தான். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணாலும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அம்பாள் எல்லாமே ஒன்று தான், நம்ம பார்க்குற கண்ணில் தான் இருக்கு. இன்னொரு விஷயம், அலங்காரமும் அம்பாள் போட்டுக்கிற நகையும் புடவையும் இது எல்லாம் நம் கண் பார்க்குது இல்லையா? இந்த கண்ணுக்காக தான் அம்பாள் வந்து என்னைக்கும் இந்த புடவை கட்டுடா, என்னை நடராஜரா பண்ணு, என்னை முருகனா பண்ணுன்னு அம்பாள் சொல்லலை. அம்பாள் எப்படி இருக்காளோ அப்படி இருந்ததா நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவான். இது பண்ணி பார்க்கறது எல்லாம் எப்படிதான் அஸ்தபாதம் வச்சு அலங்காரம் பண்ணாலும் உள்ளுக்குள்ள நிற்கிற அம்பாள் நிற்க நிற்கிற மாதிரி தான் நிற்க தான் செய்ய போறா, உட்காந்த மாதிரி இருந்தால் உட்காரதான் போறா. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது எல்லாம் வெளி தோற்றத்துக்கு. இதனால எந்த ஒரு அம்பாலும் கோச்சுக்க போறதில்ல, எந்த ஒரு அம்பாலும் செய்யறதுனால தவறாகவும் போறதில்ல. இதை நான் பேசுனது யாருக்காவது மன வருத்தம் இருந்தாலும் பரவாயில்லை, சந்தோஷம். ஏன்னா நீங்கள் சொன்ன சில வார்த்தைகள் என் மனதை காயப்படுத்தியது. இதற்கு பதில் சொல்ல விரும்பினால் தாராளமாக பதில் சொல்லுங்கள். நம்ம ஒரு